வணக்கம். இந்த வீடியோவில் புதிய ரேஷன் அட்டை திடீர் மாற்றம் ஹாப்பி நியூஸ் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். நம்ம சேனலில் ரேஷன் அட்டை சார்ந்து பல வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் அட்டை விநியோகம் சார்ந்து ஒரு முக்கிய தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் கடந்த ஓராண்டாக தேங்கிய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு மூணாயிரத்தி எண்ணூறு புதிய ரேஷன் கார்டுகள் அச்சடிக்கப்பட்டு வழங்கக்கூடிய பணிகள் துவங்கியிருக்கிறது. தமிழக அரசு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ரேஷன் கார்டுகள் பெயரில் உள்ள ஏழை பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையை வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் பயனாளிகள் சேர்க்கப்படுவதை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் முதல் புதிய ரேஷன் அட்டை வழங்கக்கூடிய பணியானது நிறுத்தி வைக்கப்பட்டது. பயனாளிகளுக்கு செப்டம்பர் மாதம் முதல் மகளிர் உரிமை தொகை வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஆனாலும் அனைத்து மாவட்டங்களிலும் புதிய ரேஷன் கார்டுக்கான விண்ணப்பங்கள் பரிசீலனை, புதிய ரேஷன் கார்டுகள் அச்சடிக்கக்கூடிய பணிகள் மேற்கொள்ளப்படவில்லை. கடந்த ஏப்ரல் மாதம் துவங்கி ஜூன் மாதம் வரையில் நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக லோக்சபா தேர்தல் நடைபெற்று முடிந்தது. தேர்தல் நடத்தை விதிகள் அமலில் இருந்து வந்ததால் புதிய ரேஷன் கார்டுகள் கோரக்கூடிய விண்ணப்பங்களும் பரிசீலிக்கப்படவில்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலும் புதிய ரேஷன் கார்டுகள் கோரக்கூடிய ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் தேங்கியிருந்தன. தற்போது ஓராண்டாக நிலுவையில் உள்ள விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு புதிய ரேஷன் கார்டுகள் அச்சிடப்பட்டு வழங்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் புதிய ரேஷன் கார்டு கோரக்கூடிய பத்தாயிரம் விண்ணப்பங்கள் நிலுவையில் இருந்து வந்தது. அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கக்கூடிய பணிகள் வேகமெடுத்திருக்கிறது. திருப்பூர் மாவட்டத்தில் புதிய ரேஷன் கார்டுகள் கோரக்கூடிய பத்தாயிரம் விண்ணப்பங்கள் நிலுவையில் இருந்து வந்தது. அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கக்கூடிய பணியானது வேகமெடுத்திருக்கிறது. அங்கீகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களுக்கு புதிய ரேஷன் கார்டுகளை அச்சிடக்கூடிய பணி கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள குடிமைப் பொருள் வழங்கல் அலுவலகத்தில் நடைபெற்று வருகிறது. மாவட்ட வழங்கல் பிரிவினர் இது குறித்து கூறியதாவது: புதிய ரேஷன் கார்டுகள் கோரக்கூடிய விண்ணப்பங்கள் பல்வேறு வகைகளில் அலசி ஆராயப்படுகிறது. குறிப்பாக ஒரே முகவரியில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கார்டுகள் விண்ணப்பித்திருக்கிறார்களா, ஒரே குடும்பத்தில் வசிப்பவர்கள் பெயர் நீக்கம் செய்து தனித்தனி கார்டுக்கு விண்ணப்பம் செய்திருக்கிறார்களா என்று ஏற்கனவே உள்ள தரவுகள் அடிப்படையில் பரிசீலிக்கப்படுகிறது. சந்தேக விண்ணப்பங்கள் மீது கள ஆய்வு நடத்தி உறுதி செய்யப்பட்டு வருகிறது. தகுதியுள்ள விண்ணப்பங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்படுகிறது. மாவட்டத்தில் மூணாயிரத்தி எண்ணூறு புதிய ரேஷன் கார்டுகள் கோரக்கூடிய விண்ணப்பங்கள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது.
அவற்றில் இதுவரையில் ஆயிரத்தி நானூறு புதிய கார்டுகள் அச்சிடக்கூடிய பணிகள் முடிவடைந்திருக்கிறது. மீதமுள்ள கார்டுகள் அச்சடிக்கக்கூடிய பணி வந்து தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்தந்த தாலுகா வட்ட வழங்கல் அலுவலர்களுக்கு கார்டுகள் அனுப்பி வைக்கப்படும். இது குறித்து எஸ்எம்எஸ் அடிப்படையில் சென்று கார்டுகள் பெற்றுக்கொள்ளலாம் என்று அவர்கள் கூறியிருக்கின்றனர். அதேபோல் தமிழ்நாடு முழுவதும் வந்து பல மாவட்டங்களில் புதிதாக ரேஷன் அட்டை வேண்டி விண்ணப்பம் செய்துபவர்களுக்கு அந்த அச்சிடக்கூடிய பணிகள் வந்து துவங்கி தற்போது வந்து விநியோகம் செய்யக்கூடிய பணிகள் வந்து நடைபெற்று இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.